Hi friends, welcome to uthirantnpscacademy. So நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் ஸ்டாண்டர்ட் தமிழில் இயல் மூன்று, அதில் ஒரு உரைநடை தலைப்பு தமிழ் மருத்துவம் அப்படின்னு சொல்கிற ஒரு தலைப்பில் வந்து ஒரு உரைநடை கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே தேவையில்லை. ஸோ ஒரு நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம எடுத்து அண்டர்லைன் பண்ணி நம்ம படிச்சுக்கலாம். ஓகே, ஸோ என்ன அப்படின்னா, இது வந்து உணவே மருந்து அப்படின்ற தலைப்பில் வந்து வரும் தமிழில். அதுக்கப்புறம் வந்துட்டு சித்தர்கள் பற்றியும் ஒரு சில சில குறிப்புகள் சொல்லியிருப்பாங்க. என்ன, நம்ம சித்தர்கள் பற்றியும் நம்ம குறிப்பு நமக்கு படிக்கணும் இல்லையா? ஸோ அது வந்து பார்க்கலாம். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். ஸோ இது வந்து யார் சொன்னா அப்படின்னா திருவள்ளுவருடைய குறள். ஓகேயா? ஸோ மருந் அருந்தும் உணவே அருமருந்தாக அறிந்தவர்கள் நம்மளுடைய தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் வந்து உடற்கூறுகள் பற்றிய அறிவியலும் மருத்துவம் பற்றிய புரிதலும் சிறந்து விளங்கினர். பல்வேறு மருத்துவ முறைகள் உலகத்தில் இருந்தாலும் மரபு சார்ந்த மருத்துவ முறையை உருவாக்கி அதை பின்பற்றி வந்தனர். அந்த மாதிரி தமிழ் மருத்துவ முறைகள் பற்றிய செய்திகள் எல்லாமே வந்து நம்ம சித்த மருத்துவர் கு சிவகுமாரன் அப்படின்றவர்கிட்ட வந்து உரையாடி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இப்போ இது வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி. ஸோ மாணவர்கள் எல்லாருமே போய் இந்த மருத்துவர் கு சிவராமன் அப்படின்றவரை வந்து சந்தித்து பேசுகிறாங்க. ஸோ இங்கே கொஷின் கேட்குறாங்க பாருங்கள். மனிதர்கள் மருத்துவம் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள் அப்படின்னா, தொடக்க காலத்தில் மனிதர்களுக்கு வந்து நோய் வந்தபோது இயற்கையாக வளர்ந்த தாவரங்கள் எல்லாத்தையும் பறித்து அதில் உள்ள பொருட்களை அந்த தாவரங்களை வச்சு தான் நோய் தீர்க்கிறதுக்காக ட்ரை பண்ணாங்க. தாவரங்களோட வேர், பட்டை, இலை, பூ, கனி இந்த மாதிரியெல்லாம் வச்சு தான் மருந்தாக வந்து பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி தான் மனிதர்களுக்கும் மருத்துவத்துக்கும் வந்து தொடர்பு ஆரம்பித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பழந்தமிழர்களுக்கு தமிழர்களும் மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க தானே அப்படின்னா, ஆமாம், அவங்களும் தெரிஞ்சிருப்பாங்க. பழந்தமிழர்கள் வந்து மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் மருத்துவத்தில் வந்து சிறந்தும் விளங்குனாங்க அப்படின்ற குறிப்புகள் எல்லாமே பழந்தமிழ் இலக்கியத்தில் வந்து இருக்குது. இப்போ மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம் இந்த மாதிரி எல்லாமே வந்து உடலை வளப்படுத்தி உள்ளத்தை சீராக்குற யோகம் அப்படின்ற கலை. யோகம்னா யோகா பண்ணுவாங்கள்ல, அந்த கலையும் வந்து தெரிஞ்சிருக்காங்க. அடுத்து வந்துட்டு சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இயற்கை மருத்துவம், நாட்டு மருத்துவம் இந்த மாதிரி மருத்துவ முறைகள் எல்லாமே இருக்கே, இதெல்லாம் ஒன்றா வேறு வேறையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாமே அடிப்படையில் அதாவது பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா ஒன்று தான். தமிழரோட நிலம் நிறைந்த பண்பாடுகளும் தத்துவங்களும் அடங்கியது. நோய்கள் எல்லாமே வந்து பேய் பிசாசுகளால் தான் வரு வ வருது, பாவ புண்ணியத்தால் வருது அப்படின்னு உலகத்தில் வந்து பல பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்த காலத்தில் தமிழ் தத்துவங்களை சாங்கியம், ஆஸ் ஆசீவகம் போன்ற மாதிரி உடல் உடலுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள ஒற்றுமையை க பார்த்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை வந்து விளக்கி சொல்கிறாங்க. நோயை இயற்கையில் கிடைக்கிற பொருட்கள், அப்பொருட்களோட தன்மை, சுவை இதை வச்சே தான் வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்ற உண்மையை வந்து தெளிவாக விளக்கினாங்க.
ஐம்பூதங்களால் ஏற்படும் மாற்றங்களையும் சொல்கிறாங்க. நோய் இயற்கையில் வந்து கிடைக்கிற பொருட்கள், அந்த பொருட்களோட தன்மை, சுவை இதெல்லாம் வச்சு குணப்படுத்த முடியும் அப்படின்ற உண்மையை வந்து மிக தெளிவாக சொல்கிறாரு. தமிழ் மருத்துவம் வந்து பண்பாட்டு கூறுகளாக ஆகும்போது நாட்டு வைத்தியமாகவும் பாட்டி வைத்தியமாகவும் அதை வந்து பிரிக்கிறாங்க. மரபு சார்ந்த சித்த வைத்தியம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் உணவு சார்ந்த மருத்துவம், பண்பாடு சார்ந்த மருத்துவம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து அப்படியே விரிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மருத்துவம் அப்படின்ற ஒன்று உயர்வாக இருந்தது. ஆனால் இப்போ அது பின்தங்கி போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. நம் நம்மளை நம்ம மீது எழுந்த படையெடுப்புகளோட தாக்கத்தினால, அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்க வாழியல் வாழ்விடத்துக்கும் தத்துவ தத்துவங்களுக்கும் பிணைஞ்சு தான் வந்து அப்படி அப்படியே மாறிடுச்சு. சமண பௌத்தர் காலத்துலலாம் அந்த மதங்கள் கூறுற மருத்துவங்கள் எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சைவம் ஓங்கிய போது சைவ சித்தாந்த கூறுகள் வந்து கலந்தது. இறுதியில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. அவங்க வந்தப்போ அவங்களோட அறிவியல் பார்வை வேறு மாதிரி இருந்தது. அதில் நிறைய தாக்கங்கள் ஏற்படுத்தது. சித்த மருத்துவம் அப்படின்றது மரபு வழி மருத்துவமாகவும் நாட்டு மருத்துவமாகவும் அப்படியே சுருங்கியது. இறுதியாக கிராமம் சார்ந்த மருத்துவம் மாறிப்போனது. நவீன மருத்துவத்தின் தூ துரிதமாக சில நோய்களுக்கு கிடைத்த தீர்வுகள் பெரும் வரவேற்பை பெற்றது. நவீன மருத்துவத்தினால ந சில நோய்கள் எல்லாமே சரியானனால அதுக்கு அதிகமான வரவேற்பு கிடைச்சது. தமிழ் மருத்துவம் இப்போது மீண்டும் மறுமலர்ச்சி அடைந்து வருவதாக தோன்றுகிறதே. ஆமாம், இப்போது தமிழ் மருத்துவம் எல்லாருமே தீன் திரும்பியும் வந்து பேக் டு ஃபார்ம்ன்ற மாதிரி வந்து பல தம் அதாவது வந்து என்ன சொல்கிறது, மரபு சார்ந்த மருத்துவங்களுக்கு வந்து இப்போ அதிகமாக மக்கள் வந்து மாறிட்டாங்க. இந்த சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு இந்த மாதிரி எல்லாமே வந்து அதிகமாக பெருகிருச்சு. இதை தீர்க்கிறதுக்கு வந்து ரசாயன மருந்துகள் மட்டும் போதாது. அதனால் உணவு, வாழ்வியல், உடற்பயிற்சி, யோகம் இந்த மாதிரி நிறைய மேற்கொள்ளணும். அதனால தான் வந்து அப்போ தான் வந்து அது சரியாகும். அப்போ தொடர் சிகிச்சைக்கு பிறகு பக்க விளைவுகள் இல்லாத மருந்துகள் தேவையான தேவை தேவை வந்து அவசியமாயிருச்சு. அதனால தான் எல்லா நாடுகள்லேயும் இருந்து மரபு சார்ந்த மருத்துவ முறை மீது நவீன அறிவியல் பார்வை விழத் தொடங்கியது. அதனால தான் சித்த மருத்துவங்களோட தொன்மையும் தமிழர்களோட தொன்மையும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பித்தது. நிறைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. நாட்பட்ட நோய்களுக்கு மட்டுமல்லாது புதிய தொ தொற்று நோய் மாதிரியான சவால்களுக்கும் சிறந்த மா மாற்றாக இருப்பது வந்து தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த இந்த இதில் வந்து பெரும்பாலும் இப்போ மக்கள் வந்து மீண்டெழுந்து வர்றாங்க. சித்த மருத்துவத்தில் தாவரங்களிலிருந்து மட்டுமே மருந்து தயாரிக்கப்படுறதா அப்படின்னு கேட்குறாங்க. வேர்ப்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்றனர். இது யார் சொன்னா அப்படின்னா சித்தர்கள். கண்டிப்பாக கொஷினில் கேட்பாங்க. சித்தர்கள் பற்றி ஒரு கொஷின், சித்தர்கள் அப்படின்ற ஆப்ஷன் இருக்க மாதிரி ஒரு கொஷின் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இது யார் சொன்னான்னு பார்த்துக்கோங்க. ஸோ வேர், தலை ஆகிய குணம் அட ஆகியவை குணமடையாத போது சில நாட்பட்ட நோய்களுக்கு தாவரங்கள் மட்டுமல்லாமல் உலோகங்கள், பாஷாணங்களையும் சித்த மருத்துவங்களும் நம்மளுடைய மு முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த காலத்தில் எப்படி மூலிகைகளை வந்து மருந்தாக பயன்படுத்தினாங்களோ அந்த மாதிரி தாது பொருட்களையும் உலோகத்தையும் வந்து பார்த்தாங்க. அவற்றை மருந்துகளாக மட்டும் வல்லமை சித்த மருத்துவத்தில் இருந்தது. அறுபது கிலோ எடை கொண்ட ஒருவர் வந்து நியூசிலாந்தில் இருக்கார், இந்தோனேசியாவில் இருக்கார், இந்தியாவிலையும் இருக்கார் என்றார் அப்படின்னா அத்தனை பேருக்கும் ஒரே அளவு மருந்து கொடுக்க முடியாதுல்ல. எந்த வகை மனிதர், எப்படியான வாழ்வியலில் இருக்கார், எந்த மாதிரியான சமூக சிக்கலில் இருக்கார், என்ன மாதிரியான அவருக்கு என்ன போக்கு என்ன, அவருடைய உணவு முறை என்ன, அவங்க மரபு வழி எப்படிப்பட்டது எல்லாமே ஆராய்ஞ்சு தான் ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து சிகிச்சை அளிக்க முடியும். மருத்துவத்தின் பக்க விளைவுகள் பற்றி என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு விளைவு இருக்கும், பக்க விளைவும் இருக்கும். ஆனால் தமிழ் மருத்துவத்தில் வந்து பக்க விளைவு எதுவுமே இல்லை. அதுக்கு காரணம் மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. ஸோ இந்த லைனும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கவளம் சோற்றை உடல் எப்படி எடுத்துக்கொள்கிறதோ அப்படியே தான் சித்த மருத்துவரோட லேகியத்தையும் சூரணத்தையும் உடல் எடுத்துக்கொள்ளும். சித்த மருத்துவம்னா லேகியம் சாப்பிடுவோம்ல அது. அதனால் உணவு எப்படி ப உணவு எப்படி பக்க விளைவுகளை தருவதில்லையோ அது மாதிரி சித்த மருந்துகளும் வந்து பக்க விளைவுகளை வந்து தராது. இருந்தபோதிலும் சித்த மருத்துவத்தின் மீது தற்போது நடக்கும் பல அறிவியல் ஆய்வுகள் மூலம் அதை அவற்றை தர நிர்ணயம் செய்து யாருக்கு எந்த மருந்து எந்த அளவில் எந்த துணை மருந்துடன் கொடுத்தால் என்ன பக்க விளைவு இருக்காது அப்படின்னு சொல்லி பட்டியல்லாம் போட்டிருக்காங்க. தமிழ் மருத்துவத்தின் சிறப்பு என்று எதை சொல்வீர்கள்? தனித்துவமான பார்வை தான் அதோட முதல் சிறப்பு. அப்புறம் சூழலுக்கு இசைந்த மருத்துவம், அப்புறம் வந்து இந்த மருத்துவத்தின் பயன்பாடோ மூலக்கூறுகளோ மருந்துகளோ சுற்றுச்சூழலை வந்து சிதைக்காது. மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால் நோய்க்கான சிகிச்சை மட்டும் சொல்லாமல் நோய் மீண்டும் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு வாழ்வியலையும் அது சொல்லுது. அதான் நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லி திருக்குறள் சொல்கிறாங்களா, அந்த லைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைய நோய்கள் பெருக்குவதற்கான காரணம் என்ன அப்படின்னா மனிதன் வந்து இயற்கையை விட்டு விலகி வந்தது தான் முதல் காரணம். மாறிப்போன உணவு, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம் இதெல்லாமே தான் வந்து முக்கியமான காரணம். சுற்றுச்சூழல் மாசுபடுறது ரொம்ப ஒரு பெரிய காரணம். உணவுக்காக வேறு எதை பற்றியும் கொள்ளாமல் தன்னோட நிறத்தில் நிலத்துல வந்து உரங்களையும் பூச்சிக்கொல்லியையும் போட்டு நம்ம மண் வளத்தை கெடுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மன அழுத்தமும் எது கேளிகை, எது குதூகலம், எது படிப்பு, எது சிந்தனை அப்படின்ற புல் புரிதல் ஒரு இல்லாமல் புரிதல் அதிகமாக இல்லாத காரணங்களாலையும் நம்முடைய வாழ்வியல் வந்து ஒழுங்காக இல்லாமல் இருக்குது. நுண்ணறிவையும் வந்து நம்ம தொலைச்சிட்டோம். இயற்கையோடு இயைந்து வாழலாம் அப்படின்ற அறிவை வந்து நம்ம மறந்துட்டோம். இனிமேலாவது அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடல் எடைக்கும் உடல் நலத்திற்கும் தொடர்பு உண்டா அப்படின்னு கேட்டாங்கன்னா, மரபு சார்ந்த ஒருவர் உடல் எடை அதிகமாக இருக்கிறது, ஆனால் அவங்களுக்கு வந்து தற்போது எந்த நோயும் இல்லாமல் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க உடம்ப குறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வந்து எடை அதிக அதிகரிக்கிறனால தான் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு இதெல்லாம் வருது அப்படின்னா அவங்க குறைச்சி தான் ஆகணும்.
இப்போ உணவை குறைப்பது தான் எடையை குறைக்கும் வழியா அப்படின்னா பல உணவு கட்டுப்பாடு முறைகள் இருக்குது. எல்லாமே முயற்சிகள் தான். ஆனால் அவற்றை பின்பற்றுவது நம்ம உடலுக்கு ஏற்றதாக பின்பற்றினா நம்மளுடைய உடலுக்கு ஏற்றதாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மருத்துவர்கிட்ட வந்து கேட்டு ஆராய்ஞ்சிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலருக்கு நல்லது விளைவிக்கும், சிலருக்கு ஒன்றும் ஆகாது, சிலருக்கு கேடு விளைவிக்கும். ஒரே அடியாக டக்கு டக்குன்னு எடையை குறைக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எடையை குறைக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் என்ன அப்படின்னா சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், உனானி, அலோபதி. உணவுக்காக சமையலறையில் செலவிடும் நேரத்தை நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். உடல் நலத்துக்காக உடலுக்கு நாள்தோறும் என்ன செய்யணும் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் தினமும் நாற்பத்தி ஐந்து நிமிஷம் பதினைந்து நாற்பத்தைந்து நிமிடத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் மூன்று கிலோமீட்டர் நடைப்பயணம், பதினைந்து நிமிட யோகா, தியானம், உடற்பயிற்சி இதெல்லாமே வந்து பண்ணணும். மூன்று கிலோமீட்டர் நடைப்பயணம் பண்ணணும். யோகா, தியானம் எல்லாமே முக்கால் மணி நேரத்தில் பண்ணணும். நல்லா தண்ணி மூன்று லிட்டர் தண்ணி குடிக்கணும். இதெல்லாமே ரொம்ப அவசியமான ஒன்று. மூணு லிட்டர் தண்ணி, மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எங்கேயோ விளையிற ஆப்பிளை சாப்பிட்றத விட நம்ம ஊரில் விளையிற கொய்யா, இலந்தை, நாவல், பப்பாளி, நெல்லிக்காய், வாழைப்பழம் இதெல்லாம் நல்லா சாப்பிட்ணும். பல வகை மருத்துவ முறைகள் இருக்குது. அதை அதை இணைந்து செயல்பட முடியுமா? அத்தனை மரபு சார்ந்த மருத்துவ முறைகளும் பலம் எல்லாத்துலேயுமே பலமும் இருக்குது, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அந்த மாதிரி நம்ம அதை வந்து பார்த்து நமக்கு ஏற்ற மாதிரி வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நவீன மருத்துவம், மருத்துவ ஆராய்ச்சியிலையும் சிகிச்சையிலையும் வந்து டக்குன்னு நவீன மருத்துவம் தான் முன்னாடி இருக்குது. அடுத்து வந்து பள்ளி குழந்தைகளாகிய எங்களுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னா நோய் வந்த பின்பு மருத்துவமனைக்கு செல்கிறத விட வருமுன் காக்கும் வாழ்க்கையை வந்து நம்ம வாழ கற்றுக்கணும். சரியாக உணவு, உடற்பயிற்சி, தூக்கம் எல்லாமே வந்து கரெக்டான அளவில் இருக்கணும். விலை உயர்ந்த உணவு தான் சரி அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. காய்கறிகள், கீரை, பழங்கள், சிறுதானியங்கள் இந்த மாதிரி எல்லாமே வந்து சாப்பிடணும். அப்புறம் வந்து கணினி திரையிலையும் கைபேசியிலையும் ஃபோன்லேயும் கம்ப்யூட்டர்லேயும் விளையாடுறத வந்து தவிர்த்துட்டு ஓடி ஆடி விளையாடணும். நைட் நல்லா தூங்கணும். நைட்டு தூக்கம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய சொல்கிறாரு. அடுத்து மிகவும் பயனுள்ளதாக இருந்தது, நன்றி அப்படின்னு சொல்லிடுறாங்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு ஸ்டார்டிங்கில் வந்து தாவரங்கள் தான் வந்து பயன்படுத்தினாங்க. தமிழ் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சி. உடல் எடை அதிகரிக்கிறதுனால வந்து இரத்த கொதிப்பு வரும். சமையலறையில் செலவிடும் நேரம் நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரம்.
ஓகே, ஸோ இது அவ்வளோதான். சும்மா ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும்தான், மற்றபடி எல்லாமே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி தான். அப்படியே just one time go through பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.